அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. எல்லாருமே ஹாலில் இருப்பாங்க. அப்போ வந்து இங்கே பாரு, ஒழுங்காக சொல்லு, நீ கர்ப்பமாக தானே இருக்கா அப்படின்றாங்க. உடனே அந்த இடத்துல சுந்தரி என்ன பேசிட்டு இருக்கா? ஆமா அத்தை, இவ கர்ப்பமாக இருக்கா, அது யார்கிட்டயும் சொல்லாது, இவளே மூடி மறைச்சிட்டு இருக்கா அப்படின்றலாம் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் கர்ப்பமாகவே இல்லை அப்படின்றாங்க. என்னது கர்ப்பமாக இல்லையாமா? நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ்ந்தா தானே கர்ப்பமாக இருக்கிறதுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் சந்தோஷமாகவே வாழலையே, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும்? கர்ப்பமாக இருக்க இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, நான் இல்லை அப்படின்னு கத்தி சொல்லவும் அந்த இடத்துல ஷாக் ஆகுறாங்க. அப்போ சுந்தரி நினைச்ச விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லலாம். என்னன்னா இவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சுந்தரி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க சந்தோஷமா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க. உடனே இந்த இடத்துல பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அனு இருந்துட்டு இப்போ இவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்படி பண்ணீங்க, இப்போ அவங்க சந்தோஷமா இல்லை, இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இதுதானே சின்னத்தை எதிர்பார்த்தீங்கன்றாங்க. அவங்க என்னைக்கு என்னைக்குமே சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவங்க எப்பவுமே கஷ்டமாவே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்துடக்கூடாதுன்ட்டு சில துரோகிங்க நினைக்கும் போது எப்படி அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்றாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு நடக்கிற விஷயத்த நினைச்சா கவலையா இருக்கா அபி, என்ன ஆச்சுன்னு உடனே இங்க பாருங்க பாட்டி, நான் உண்மையாக சொல்றேன், இது மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு, இது மாதிரி வந்து பிரச்சனை இருந்ததுனால அவங்க ஒன்றும் சேரல, ஆனால் இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சு ஒன்று சேரணும்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த சுந்தரியத்தை இருக்காங்களா அவங்க பிரிக்கிறதுக்காக சில பிளான் போட்டுட்டு இருக்காங்கன்னு அப்போ கோவப்படுறாங்க. சுந்தரி நீ திருந்தவே மாட்டியா, எதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு எனக்கு சத்தியமா புரியல, அவங்க ரெண்டு பேருமே நீ சந்தோஷமா இருக்க விட மாட்டியான்னு சொல்லி மாறி மாறி திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, பெத்த பையன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு தாயினா அது நீயா மட்டும்தான் இருப்ப அப்படின்றாங்க. அத்தை நான் சொல்றதை கேளுங்க, நீ சொல்றதை இனிமேலும் நான் என்ன கேட்கணும், நீ பண்றது வந்து தப்பு இல்லையா அப்படின்ட்டு மாறி மாறி சுந்தரி கிட்ட எல்லாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சுந்தரி ரொம்ப கெட்டவங்க மாதிரி தான் வந்து அந்த இடத்துல நிரூபிக்கப்படுறாங்க. அந்த இடத்துல வந்து சுந்தரிக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்கணும்னு பாட்டி சொல்றாங்க. இங்க பாரு சுந்தரி, இன்னைக்கே உன் பையனுக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு ஒன்று சுந்தரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.